ஏதாவது தலிபான் தீவிரவாதியா? எட்டு மாச காலம் இவரை ஒரு ஹார்ட் டிஸ்க் அஞ்சு நிமிஷம் கிடைச்சிடும். பிளாக்மெயில் ஜேர்னலிசம் என்பது ஒரு ஊடகவியலாளரை நீங்கள் கடந்த ஒரு வருஷம் முந்தி பா பீர் வாங்கினது, சரக்கு வாங்கினது, இதெல்லாமையா ஒரு ஊடகவியலாளரை ஆய்வு செய்து போடுவது? அண்ணாமலைக்கு எதிரிகளை நீங்க ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணதாக பத்திரிகையாளர்களை காட்டி கொடுத்த ஒரு கருங்காலி. சவுக்குக்கு என்ன மோட்டிவ்னா அதிமுகவுக்கு ஆதரவான ஆளு சவுக்கு. திமுக எதிர்த்து அடிக்கிறதுக்கு வேலுமணி பணம் கொடுக்கிறாரு. மதன் ரவிச்சந்திரனுக்கு திமுக பணம் கொடுத்து அவர் அடிக்க சொல்லுது. அட முட்டா பயல, மூளை இல்லாத பயல, சவுக்கெல்லாம் போய் கலவரம் பண்ற அளவுக்கெல்லாம் அது புக்கோத்தோட சமூகம் இருக்கு. மதன் ரவிச்சந்திரனுக்கு அரசியலே தெரியல, பத்திரிகை பத்தி தெரியல, டோட்டல் எத்திக்ஸ் தெரியல, எதுவுமே தெரியல. அண்ணாமலையும் சவுக்கு மச்சான் சுஜாதாவுடைய கணவர் ரெண்டு பேரும் பாப்பா பங்குதாரர் பார்ட்னர், ரெண்டு பேரும் குவாரி தொழில் பண்ணாங்கன்னு ஒரு விஷயம் கொளுத்தி போட்டிருக்காரு. அதாவது மனநோயாளி செய்கிற வேலையை தான் செஞ்சிருக்கான். உனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு சவுக்கை டேமேஜ் பண்றதுதான். எல்லாமே ஒரு மோசமான முன்னுதாரணம். ஊடகவியலாளருங்கிற பேர்ல தரகு வேலை பார்க்கக்கூடிய நபர் தான் மதன் ரவிச்சந்திரன்.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
மதன் ரவிச்சந்திரன் சவுக்கு சங்கரை பத்தி ரெண்டு நாளா வந்து ஒரு பரபரப்பா வந்து செய்திகளை வந்து போட்டுட்டு இருக்காரு. என்ன விவரம் அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது சவுக்கு சங்கர் அலுவலகத்திலிருந்து ஹார்ட் டிஸ்க் வந்து ரிப்பேருக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்கு. அந்த இதுல வந்து சாதாரண நம்ம பேசுற உரையாடலை எடுத்து அவங்க பேசியிருக்காங்க. அது வந்து தவறா வந்து சித்தரிச்சு வந்து தொடர்ந்து அவர் நீங்க பாத்தீங்கன்னா சமீப காலத்துல பாத்தீங்கன்னா வந்து போதைக்கு எதிரான செய்திகள் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா சவுக்கு சங்கர் மட்டும் தான். அது இல்லாம வந்து இதை வந்து ஒரு தனிப்பட்ட ரா ஃபுட்டேஜ், ரா ஃபுட்டேஜ் என்பது என்ன சொல்றாங்கன்னா அரசு சார்ந்த சொத்துடைமை திருட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க பார்வையில்
இல்லை, அதாவது மதன் ரவிச்சந்திரன் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி சமூக வலைதளத்தில் பரபரப்பாக இருக்குது. நான் உண்மையாகவே ஒரு கேள்வி கேட்குறேன். எட்டு மாத காலம் மதன் ரவிச்சந்திரனும் மதன் ரவிச்சந்திரனுடைய பெண் நண்பர் வெண்பா ரெண்டு பேரும் எங்கே போயிருந்தீங்க? ஒரு பத்திரிகையாளனுக்கு மூச்சு நிற்கும் போது தான் எழுத்து ஓய்வு, பேனா நிற்கும். எட்டு மாத காலம் எந்த பத்திரிகையாளரும் ஓய்வெடுத்ததாக வரலாறே இல்லை. பத்திரிகையில் வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு எழுத்தாளனும் எந்த ஒரு செய்தியாளனும் எட்டு மாத காலம் நான் பத்திரிகை ஓய்வில் இருந்தேன், எட்டு மாத காலம் புனா புலனாய்வில் இருந்தேன். எது புலனாய்வு?
இது
சவுக்கு சங்கரை புலனாய்வு செஞ்சாராம். எட்டு மாத காலம் புலனாய்வு செய்யக்கூடிய அளவுக்கு அவர் என்ன புட்டினா, இல்லை வடகொரிக்குரிய அதிபரா, இல்லை ஏதாவது தலிபான் தீவிரவாதியா? எட்டு மாத காலம் இவரை என்ன ஒரு ஹார்ட் டிஸ்க்கு அஞ்சு நிமிஷம் கிடைச்சிரும். ஆ இதுக்கு எட்டு மாத காலம்னா எட்டு மாத
ஏதோ பேருக்காக கடைக்கு போன ஒரு ஆர்டிஸ்ட்னு தான் சொல்றாங்க.
எங்கேயோ போட்டுங்க. இப்போ இவர்கிட்ட நிறைய ஃபுட்டேஜ் இருக்குங்கிறாரு, ஒரு ஃபுட்டேஜுமே அதில் வரல. அப்போ போதையில் இருக்காரு, முத்தளிப்பு போதை, லியோ போதை, சவுக்கு போதை.
எல்லாமே இருக்கும்.
சரி ஏப்பா நீ போதை தானே, யார் வாங்கி கொடுத்தா, யார் அங்கே இருந்தா, ஜாபர் சாதிக்கு எப்படி போனார், இதெல்லாம் புலனாய்வு செஞ்சு செய்தி போட போட்டால் தானே மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. ஆமா,
அப்போது பிளாக்மெயில் ஜேர்னலிசம் என்பது ஒரு ஊடகவியலாளரை நீங்கள் கடந்த ஒரு வருஷம் முந்தி பா பீர் வாங்கினது, சரக்கு வாங்கினது, இதெல்லாமே ஒரு ஊடகவியலாளனை ஆய்வு செய்து போடுவது. மதன் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு ஆலோசகராக, அண்ணாமலைக்கு உதவியாளராக, ஆர்எஸ்எஸ்க்கு உதவியாளராக இருந்த ஒருவன் எப்படி பத்திரிகையாளராக இருக்க முடியும்? பத்திரிகையாளர் நடுநிலை எல்லாம் ஒன்றா இருக்கணும். அப்போ அண்ணாமலைக்கு எழுதி கொடுத்தவர் வெளியிலேருந்து தகவலை வாங்கி அண்ணாமலைக்கு உதவியாளர், இதுதான் அவருடைய அடையாளம். அண்ணாமலைக்கு எதிரிகளை நீங்கள் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணதாக பத்திரிகையாளர்களை காட்டி கொடுத்த ஒரு கருங்காலி.
இன்னொரு விஷயம்னா, நேற்று அந்த ரெண்டாவது வீடியோல வந்து லியோ வந்து அழுதா போல அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து நேற்று அந்த பையனுக்கு வந்து பர்த்டே பர்த்டே வந்து நம்ம சந்தோஷமா தான் அவங்க அலுவலகத்துல இருக்க எல்லா ஊழியரும் வந்து இருந்திருக்காங்க. இவர் ஏன் வந்து தொடர்ந்து இது போல வந்து ஒரு தவறான செய்திகள், இதுல ஏதாவது அரசியல் பின்னணி இருக்குமா?
இல்லை, அதாவது சவுக்கு வந்து திமுகவை எதிர்த்து நிவேதா பெத்துராஜ் அந்த அம்மா நடிகைக்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு உதயநிதி ஒரு பங்களா கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காருன்னு செய்தி பெருசாக ஓடுது.
பங்களா கட்டி தரேன்னு சொன்னா
ஜாபர் சாதிக்கு போதை தொடர்பு இருக்குது, போதை பணம். இப்படி சவுக்குக்கு என்ன மோட்டிவ்னா அதிமுகவுக்கு ஆதரவான ஆள் சவுக்கு. அவர் வேலுமணி ஏறக்குறைய இரநூத்தி முப்பது கேஸ் இருக்குது வேலுமணி மேலே. அறப்போர் இயக்கர் ஜெயராமன் கேஸ் போட்டிருக்காரு.
ஆமா,
அதை போய் அவர் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணணும். அவர் அங்கே போக மாட்டார். ஏன் அங்கே போக மாட்டாரா? அவருக்கு மாச சம்பளம் கிடைக்குது. அப்போ அவரை எதிர்த்து திமுக எதிர்த்து அடிக்கிறதுக்கு வேலுமணி பணம் கொடுக்குறாரு. மதன் ரவிச்சந்திரனுக்கு திமுக பணம் கொடுத்து அவர் அடிக்க சொல்லுது. இந்த சண்டை தான் ஸ்டிங் ஆப்ரேஷன். இதை தாண்டி எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த மதன் ரவிச்சந்திரனுடைய வீடியோவில் தேவர் ஜெயந்தி தேவர் ஜெயந்திக்கு சவுக்கு போய் குழப்பம் பண்ணி சமூகங்களை சண்டை மோ கோழி சண்டை விடுற மாதிரி
ஆமா, இரண்டு சமூகத்துக்கு மோதி விடுறா போல ஏதாவது ஒரு
ஒரு முயற்சி பண்ணாருன்னு மதன் ரவிச்சந்திரன் சொல்றாரு. ஆனால் முட்டா பயல, மூளை இல்லாத பயல, சவுக்கெல்லாம் போய் கலவரம் பண்ற அளவுக்கெல்லாம் அது முக்குலத்தோர் சமூகம் இருக்கு. அதில் எத்தனை அறிவாளி இருக்கான், எத்தனை படித்தவர்கள் இருக்காங்க, அதில் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கொண்ட சமூகம் அது.
ஒரு சமூகத்தை பண்ணலாம்.
சவுக்கு போய் கலவரம் பண்ற அளவுக்கு அந்த சமூகம் என்ன ஒன்றும் தெரியாமையா கிடக்கு? அப்போ இதெல்லாம் மூடத்தனமான ஒரு செயல். மதன் ரவிச்சந்திரனுக்கு அரசியலே தெரியல, பத்திரிகை பற்றி தெரியல, டோட்டல் எத்திக்ஸ் தெரியல, எதுவுமே தெரியல.
பத்திரிகையாளருடைய எத்திக்ஸ் தெரியாம
ஆ மதன் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் மதன் ரவிச்சந்திரனுக்கு வெண்பா ரெண்டு பேருமே யாராவது பணம் கொடுத்தா அசைன்மெண்ட் பண்ணுவாங்க. பணத்தை வாங்கிட்டு ஊரப்பாக்கத்தில் ஒரு வீடு சொந்தமாக கட்டியாச்சு. இங்கே அமைதியாக எட்டு மாத காலம் பதுங்கிடுறது.
செட்டில் ஆயிட்டு
திருப்பி யாராவது பணம் கொடுத்தா வர வேண்டியது, அப்புறம் பதுங்கிறது.
வர வேண்டியது.
ஏண்டா பதுங்கு குடியில் இருக்கிறவனெல்லாம் பத்திரிக்கையாளனா? ஆ பதுங்கு குழியை விட்டு வெளியே போய் நீங்கள் இஸ்ரேலில் சண்டை நடக்குது, ஹமாஸ் சண்டை நடக்குது, இதெல்லாம் பதிவு செய்கிறவன் தான் பத்திரிகையாளன். ஊரை பார்க்க வீட்டில் ஒளிஞ்சு கிடக்கிறவன் பத்திரிகையாளன் அல்ல. மதன் மகன் பேர், ரவிச்சந்திரன் அப்பா பேர். அவர் குரோம்பேட்டையில் எஸ்ஐயா இருக்கார். அவர் வேலைக்கே போகிறதில்ல. ஆ அது கூட பிரச்சனை போக வேண்டாம். அடுத்து அண்ணாமலையும் சவுக்கு மச்சான் சுஜாதாவுடைய கணவர் ரெண்டு பேரும் பாப்பா பங்குதாரர் பார்ட்னர், ரெண்டு பேரும் குவாரி தொழில் பண்ணாங்கன்னு ஒரு விஷயம் கொளுத்தி போட்டிருக்காரு. நீங்கள் சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சி,
அவர் காங்கிரஸ் கட்சி, அவர் திருவள்ளூருடைய வேட்பாளராக இருக்காரு.
அவரு அண்ணாமலை பிஜேபி. அண்ணாமலையும் சசிகாந்த் செந்திலும் பங்கு வியாபாரம் செய்வதை காங்கிரஸ் பார்த்துட்டு இருக்குமா, இல்லை பிஜேபி பார்த்துட்டு இருக்குமா?
இல்ல காங்கிரஸ் தான் சீட்டு கொடுத்துருக்குமா?
ஆ அப்ப முட்டா பயலா இருக்கானே, முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயல நீங்க சரி சவுக்கு மேல உனக்கு கோவம், சவுக்கு அடி. சவுக்குடைய சகோதரி என்ன பண்ணாங்க, சகோதரி கணவர் என்ன பண்ணாரு, இதெல்லாம் ஒரு தனி மனித வன்மம், அதாவது மனநோயாளி செய்யற வேலையை தான் செஞ்சிருக்கான். உனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு சவுக்கை டேமேஜ் பண்றதுதான். இதுக்காக எட்டு மாசம் எங்கேயும் பதுங்கி இருந்த, எங்க பதுங்கி இருந்த?
இதுக்காக நான் வந்து புலனாய்வு செய்தேன்னா அப்புறம் என்ன பண்ணாரு?
எட்டு.
அதாவது பெரிய காமெடினா எனக்கு தெரிஞ்சு முத்தலிக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும். அவனுக்கு ஒரு பழக்கமும் இல்லை. அவருக்கு அவருக்கு வந்து புகைப்பிடிக்க மாட்டாரு, மத இருந்த மாட்டாரு, எதுவுமே இல்லாத ஆளு. அவர் கஞ்சா அடிச்சுட்டு ஆடிட்டு இருக்குன்னு சொல்றது பெரிய காமெடியா இருக்கு.
அப்போ இதை யாரை திருப்திப்படுத்துவதற்காக மதன் ரவிச்சந்திரன் செய்கிறாருன்னா, திமுகவில் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் மதன் ரவிச்சந்திரனுடைய வேலை. இந்த பக்கம் அதிமுக, இந்த பக்கம் திமுக, இரண்டு பேருக்குமான ஆட்கள் ரெண்டு பேர், சவுக்கும் மதன் ரவிச்சந்திரன். சவுக்கு மதன் ரவிச்சந்திரன் இரண்டு பேரும் இதுல கொள்கை ரீதியாக வாங்கின காசுக்கு வேலை செய்வார் வேலை செய்கிறார்களே தவிர, இதை தாண்டி இதில் முக்குலத்தோர் சமூகம், சசிகாந்த் செந்தில், சவுக்கு அக்கா சுஜாதா தங்கச்சி, இப்படி பல பேரை இதில் தேரை இழுத்து தெ தெருவில் கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சவுக்குடைய உறவினர் என்ற ஒரே காரணத்துக்காக வந்து திருவள்ளூர் மாவட்டத்துடைய வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் வந்து டேமேஜ் பண்ணதுக்காக அவங்க பேசுறாங்க.
வேற என்ன என்ன காரணம்னா, மதன் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் மதன் ரவிச்சந்திரனுடைய முழு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர்களை காட்டி கொடுப்பது, பத்திரிகையாளர்களை கூட்டி கொடுப்பது, இதுதான் வேலை. இது வந்து ஒரு பத்திரிகையாளனுடைய வேலையா? நீ வந்து இந்த தொழிலுக்கு எப்படி வந்தேன்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா, ஒரு ஐடி இப்போ படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற புதிய தலைமுறையில் குணசேகரன் ஒரு பெரியாரிஸ்ட், அங்கே போனால் வேலை கிடைக்குன்னு சொன்னோன்னையும் டி நகரில் போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பெரியார் பணியை வாங்கி போட்டு நேராக குணசேகரன்கிட்ட போகிறேன். குணசேகரன் பார்த்தோன்னையும், ஓ நம்ம பெரியார் ஆ உடனே வேலை கொடுத்துட்றாரு.
பெரிய
மூணு மாதம் தாங்க வேலை. உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சு அங்கேருந்து குணசேகரன் விரட்டுறாரு. திருப்பி போன இடம் தினமலர் கோபால்ஜி. கோபால்ஜிட்ட நீயும் வெண்பா போன பிறகு கேமரா வச்சுட்டேன்னு சொல்லி கோபால்ஜி அங்கேருந்து போக்சோ சட்டத்தில் அவர் உள்ளே போயிடுவார். அவர் அங்கேருந்து இவர் ரெண்டு பேரும் விரட்டி விடுறாரு. எங்கே போனாலும் எங்கே யாரோட போகிறது? உட்பியோடு தான் போகிறது. ஆ வெண்பாவும் மதன் ரவிச்சந்திரன் ரெண்டு பேரும் தான் போகிறது. அடுத்து தேவநாதன்கிட்ட போய் அங்கே கேமரா வச்சு அவர் விரட்டி விட்டார். அப்புறம் நியூஸ் செவனுக்கு போய் அங்கே கேமரா போகிற பக்கம் பூரா இந்த கேமரா பழக்கமே அண்ணாமலைக்கு வந்தது மதன் ரவிச்சந்திரன் தான்.
அவருக்கு இடையில போலீஸ் பாதுகாப்புலாம் வேற கொடுத்தாங்க, அதான் பெரிய இது.
ஆ அது அது அண்ணாமலை ஏற்பாடு தான், அண்ணாமலை ஏற்பாடு தான். அண்ணாமலை ஏற்பாட்டில் தான் அவருக்கு இப்போ போலீஸ் பாதுகாப்பு. இப்போ அதே போலீஸ் பாதுகாப்பு. ஏன்னா திமுக பின்னணியில் இருக்கு. திமுக பின்னணியில் இருக்கிற காரணத்தினால அதிமுக ஆதரவு ஆட்களை டேமேஜ் பண்ணணும். இப்போ அதிமுக ஆதரவு ஆட்களை டேமேஜ் பண்ணுறது, முதல்ல அண்ணாமலை ஆதரவு ஆட்களை டேமேஜ் பண்ணுறது.
கண்டிப்பா கண்டிப்பா
முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஆட்களுமே அண்ணாமலைக்கு ஆதரவான ஆட்கள் தான். இப்போ அதிமுகவுக்கு ஆதரவான ஆட்கள். இது காட்சி மாறும், ஆட்சி மாறும். ஆட்சி மாறும்போது இவர் எந்த பக்கம் இருப்பாருன்னு பணம் யார் கொடுத்து அரசியல் பண்ண சொல்றாங்களோ அது அந்த பக்கம் வேலை செய்கிற இது ஒரு கூலிப்படைக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லை.
அவங்க சைடு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி.
ஆ கூலிப்படை காசு கொடுத்து அடிக்க சொன்னா அடிப்பான். இப்போ மதன் ரவிச்சந்திரனையும் ஒரு வேட்பாளரை அடிக்க சொன்னா அடிப்பார். இதுதான் அப்படின்னா செய்தியில் அடிக்கிறது
சரிண்ணா, இந்த அறிவு சார்ந்த சொத்துரிமை சட்டம் திருட்டு, இது எந்த மாதிரியான நடவடிக்கை அவங்க மேல பாயும்? ஏன்னா இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு ரா ஃபுட்டேஜ் தான் எடுத்து திருடி இருக்காங்க, ஒரு தனி நபருடைய பொருட்களை தான் திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்கும்?
இல்லை, இது ஒரு கிரைம் தான். அதாவது ஒரு ஒரு மனிதனுடைய உழைப்பில் வருகிற பணத்தை திருடினாலும் திருட்டு தான், உழைப்பில் சேமித்து வைக்கப்படுகிற ஒரு கருத்தை திருடினாலும் திருட்டு தான்.
ஆமா,
இது ரெண்டுமே கிரைம் தான். வீடு பூந்து பூட்டை உடைச்ச எடுக்க எடுப்பதற்கு சமம் தான். அப்போ மதன் ரவிச்சந்திரன் மீது யாரும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கல.
இது வரைக்கும் எடுக்கல,
இப்போ ஆ என்ன என்ன காரணம்னா இவருக்கு ஆளுங்கட்சி பின்னணி இருக்கு, ஆளுங்கட்சி பின்னணி இருக்கு, ஆளுங்கட்சி பணம் இருக்கு, ஆளுங்கட்சி அதிகாரம் இருக்கு.
பின்னணி இருக்கு.
அவங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போறதில்லை, குரோம்பேட்டை கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு இருக்காரு, பணம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. எல்லாமே ஒரு மோசமான முன்னுதாரணம். ஊடகவியலாளருங்கிற பேர்ல தரகு வேலை பார்க்கக்கூடிய நபர் தான் மதன் ரவிச்சந்திரன். மதன் ரவிச்சந்திரன் அடையாளம் கண்டுக்கணும்.
ஆட்களை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்.
ஊடக பத்திரிகையாளர் அல்ல, பத்திரிகையாளர் என்பவன் நீங்க சக பத்திரிகையாளரை ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணுவது அல்ல. உண்மையாகவே மதன் ரவிச்சந்திரன் ஆ தலைமைச் செயலகத்துக்கு போ,
ஒரு அரசியல்வாதியை வந்து பண்ணிட்டா இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டிருக்கோம்.
தேர்தல் டைம்ல
ஆ எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பல கோடி ரூபாய் லஞ்ச பணம் விளையாடுது. தயாநிதி மா மாற வீட்டுக்கு போ, கனிமொழி வீட்டுக்கு போ, ஜெகத்ரட்சன் வீட்டுக்கு போ, டிஆர் பாலு வீட்டுக்கு போ, பச்சைமுத்து வீட்டு, எல்லாம் பல ஆயிரம் கோடி. அதுதான் ஸ்டிங் ஆபரேஷனே தவிர நீங்கள் ஆ அதாவது நீங்கள் அங்கே வேலை பார்த்ததுனால லியோ குற்றவாளி அல்ல, அங்கே வேலை பார்த்ததுனால முத்தழிவு குற்றவாளி அல்ல.
சக தோழர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். முத்தலிபு குற்றவாளி.
உனக்கு சவுக்கு சங்கருக்குமான முரண்பாடு. அதுக்கு சகோதரி சசிகாந்த் செந்தில், அண்ணாமலை எல்லாத்தையும் கோ கோர்த்து விடுவது சட்டவிரோதமான செயல். இதோட நிறுத்தி கொள்ள வேண்டும் மதன் ரவிச்சந்திரன். இல்லைன்னா பத்திரிகையாளர் என்ற முறையில் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது என்று நான் உண்மையாகவே எச்சரிக்கிறேன்.
நிச்சயமாக உண்மையில இது போல ஒரு ஆட்களை வந்து இந்த சமூகத்துக்கு தேவை என்று சொல்லிட்டு ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.